திருக்குறள். மேலிருந்தும் மேல் அல்லார் மேல் அல்லர், கீழிருந்தும் கீழ் அல்லார் கீழ் அல்லவர். விளக்கம்: உயர்ந்த நிலையில் இருந்தாலும் உயர்வான தன்மை இல்லாதவர் சிறியர். கீழ்நிலை இருந்தாலும் இழிவான எண்ணம் இல்லாதவர் பெரியோர். பழமொழி: வேலியே பயிரை மேய்ந்தது போல. The law maker should not be a law breaker. நல்லொழுக்கப் பண்பு. நான் என்றும் உண்மை மட்டும் பேசுவேன். பொது அறிவு. இந்தியா கிரிக்கெட்டில் உலகக்கோப்பை வென்ற ஆண்டு 1983 மற்றும் 2011. கணிதம் கற்போம். ஒரு மாதம் என்பது 30 நாட்களை கொண்டதாகும். அறிவியல் அறிவோம். மோட்டாரை கண்டுபிடித்தவர் ஹென்றி போர்டு. வரலாறு தெரிந்து கொள்வோம். இந்தியாவின் அரசியலமைப்பு 1950இல் உருவாக்கப்பட்டது.